ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி நான் லஞ்சுக்கு குழம்பு என்ன ரெடி பண்ண போகிறேன்னா பாவக்காய் குழம்பு தான். பாவக்காவை இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, ஒரு நாலு பல் அஞ்சு பல் பூண்டு வச்சுருக்கேன். இதை நல்லா இடித்து வச்சுக்கலாம். மூணு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நல்லெண்ணெய் ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது வீட்டில் ஆடின எண்ணெய், அதனால அடியில் திப்பி திப்பியாக இருக்குது. நல்லா எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து பாவக்காவை இந்த எண்ணெயிலே நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பாவக்காய் போட்டுடலாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்து நம்ம இதே எண்ணெயில் குழம்பு தாளித்தோம்னா பாவக்காய் கசக்கவே கசக்காது. பாவக்காய் நல்லா ஜூஸியாகி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. பாவக்காய் பிடிக்காத குழந்தை கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லாவே வதங்கிருச்சு, போதும். அரை வேக்காடோட நம்ம எல்லாத்தையும் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். கடுகு, ஜீரகம், வெந்தயம், பூண்டு இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேன். இதையும் ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணியாச்சு. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாவக்காய்னாலே கசக்கும், எனக்கு வேணான்னா பிள்ளைங்க சொல்லுவாங்க. பெரியவங்க கூட சில பேர் சாப்பிட்ருவாங்க அட்ஜஸ்ட் பண்ணி. ஆனால் இப்போதைக்கு இருக்கிறவங்கெல்லாம் அந்த கசப்பு ஐட்டம்லாம் சாப்பிட மாட்றாங்க. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம கூட படிக்கும் போதெல்லாம் பாவக்காய்லாம் சாப்பிட மாட்டோம், வீட்டில் செஞ்சு அடம் பிடிப்போம். இப்போ ஃபேமிலின்னு வந்ததும் இப்போ நம்ம எல்லாமே சாப்பிட கற்றுக்கிட்டோம் ஒன்று ஒன்றா. இது நல்லா வதங்கினதும் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கல் உப்பு தான் ஆட் பண்ண போகிறேன், நிறையா இருக்கிறதுனால. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். மஞ்சத்தூள் போதுமான அளவு, குழம்பு குழம்புத்தூள் போதுமான அளவு, சில்லி பவுடர் அரை ஸ்பூன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு போதுமான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு லெமன் சைஸ் அளவுக்கு புளியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா திக்காக வரட்டும். இப்போவே கொஞ்சம் திக்காக இருக்குது, நம்ம தண்ணி ஆட் பண்ணாதனால. திக்காக வந்ததும் பாவக்காவை உள்ளே போட்டுடலாம். இப்போது நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். போதுமான அளவு தண்ணி ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம புளியும் கரைச்சி போட்டுடலாம். இங்கே பாருங்கள், நான் இவ்வளோ தான் புளி எடுத்திருக்கேன். இதையும் நல்லா கரைச்சிடலாம். நல்லா கரைச்சாச்சு. இந்த தண்ணியை ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கொதித்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரட்டும். அப்புறம் நம்ம பாவக்காவை ஆட் பண்ணிடலாம். பாருங்க, குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம பாவக்காய் ஆட் பண்ணிடலாம். வறுத்ததுலேயே பாவக்காயிலேயே எண்ணெய் நிறையா இருக்குது. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டுடலாம். நல்லா திக்காக ஆகி வந்ததும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. சூப்பரான பாவக்காய் குழம்பு நல்லபடியாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சுன்னு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay friends, bye bye, see you, take care.